Hi friends, welcome to Thilaka's Kitchen. இன்றைக்கி நான் என்ன செய்து காட்ட போகிறேன்னு சொல்லி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே. இது வந்து நான் குத்தரிசி சோறு வடித்த கஞ்சி, சிவப்பரிசி. இது சிவப்பச்சை அரிசிலையும் இந்த கஞ்சி எடுக்கலாம். இது அவ்வளோ ஹெல்த்தியானது உடம்புக்கு. இதெல்லாம் நாங்கள் ஸ்கூல் படிக்கிற காலத்தில் எங்களோட அம்மா எங்களுக்கு இந்த கஞ்சை கொட்ட மாட்டாங்க, குடிக்கிறதுக்கு தருவாங்க. அதுக்கு நான் கொஞ்சம் உப்பு சேர்க்குறேன். சேர்த்து அதுக்கு கொஞ்சம் நான் கட்டி தேங்காய் பால், இது குடிக்கிறதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கட்டி தேங்காய் பால் ஒரு 2 மேசக்கரண்டி அளவு சேர்க்குறேன். இதுக்கு ஒரு கொஞ்சம் சின்ன வெங்காயம் கொஞ்சம் ஒரு 2-3 வெங்காயம் வெட்டி அதையும் சேர்க்குறேன். அதுக்கு பச்சை மிளகாய் உண்டு, சின்ன பச்சை மிளகாய் அதையும் சேர்க்குறேன். சேர்த்து இதை நாங்கள் வந்து குடிக்க போகிறோம். இதுக்கு வந்து ஊறுகாய், நாங்கள் ஊறுகாய் வச்சு தான் நாங்கள் குடிக்கிறது. ஊறுகாய், இந்த ஊறுகாய் தான் இதுக்கு சரியான ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். இந்த கஞ்சி இனிமேல் நீங்கள் வச்சுருந்தா இதெல்லாம் கொட்டிடாதீங்க. இதை நீங்கள் பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம். பச்சை மிளகாவும் வெங்காயம் சேர்க்காட்டியும் பரவாயில்லை, தேங்காய் பால் கட்டியாக சேர்த்து இது கூட தேவைண்டா கொஞ்சம் வடித்த சாதம், சிவப்பரிசி சாதமும் கொஞ்சம் சேர்க்கலாம். சேர்த்தா சின்ன குழந்தைகள் இதை குடிப்பாங்க, விரும்பி தேங்காய் பால் போட்டு குடிப்பாங்க. இதை நீங்களும் குடித்து ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது நல்லா இருக்கும், உடம்புக்கும் ஹெல்த்தியானது. இந்த சோறு வடித்த கஞ்சியை நான் இதுக்கு என்னென்ன சேர்த்துருக்கேன்லாம் சொல்லி பார்த்துருப்பீங்க. இதே மாதிரி நீங்களும் செய்து குடிங்க, நல்லா இருக்கும், உடம்புக்கு ஹெல்த்தியானது. இது பிடிச்சிருந்தால் எனக்கு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.